சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 500 ரூபாய் நோட்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் கடந்த 2016ஆம் ஆண்டு ரூபாய் 1000 மற்றும் ரூபாய் 500 நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இதை அடுத்து புதிதாக ரூபாய் 500 கொண்டு வரப்பட்டது. அதே போல 1000 ரூபாய் நோட்டுக்கு பதில் 2000 ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்பட்டது. தற்போது 2000 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இல்லை. இந்நிலையில் 500 ரூபாய் நோட்டை மத்திய அரசு ரத்து செய்ய போவதாக கடந்த மாதம் திடீரென ஒரு செய்தி பரவியது. நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதால் இது தொடர்பாக வங்கிகளின் ஏடிஎம்களில் மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்த செய்திகள் பரவின. இப்படி ஒரு தகவல் பரவ காரணம், மக்களிடம் 100 ரூபாய் 200 ரூபாய் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதால் ஏடிஎம்களில் 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகளின் இருப்பை கூட்ட வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி அறிவுரை வழங்கியிருந்தது. உடனே மத்திய அரசு 500 ரூபாய் நோட்டை ரத்து செய்ய போகிறது என்று சமூக வலைதளங்களில் தகவல் பரவ தொடங்கிவிட்டது. ஆனால் இதனை மறுத்து உடனடியாக ரிசர்வ் வங்கி விளக்கம் ஒன்றை தந்திருந்தது. அதில் 500 ரூபாய் நோட்டுக்கான டெண்டர் சட்டப்பூர்வமானதாகவே உள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கவும் குறைந்த மதிப்பு கொண்ட ரூபாய் நோட்டுகளின் புழக்கத்தை அதிகரிப்பதற்காகவும் 500 ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறுவது குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. 500 ரூபாய் நோட்டு தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்பதால் தாராளமாக பயன்படுத்தலாம் என்று தெரிவித்து நிலவி வந்த வதந்திக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருந்தது. இந்நிலையில்தான் வரும் மார்ச் 31, 2026ஆம் ஆண்டுக்குள் 90% ஏடிஎம்கள் 500 ரூபாய் நோட்டுகள் வழங்குவதை நிறுத்திவிடும் என்றும் அதில் 75% பேர் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் ஏடிஎம்களில் ரூபாய் 500 நோட்டுகளை வைத்திருக்க மாட்டார்கள் என்று தகவல் பரவி வருகிறது. மேலும் 500 ரூபாய் நோட்டுகளை இனி யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்றும் பொதுமக்கள் தங்கள் கைகளில் இருக்கும் 500 ரூபாய் நோட்டுகளை உடனே செலவழித்து விடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே இனி ஏடிஎம்களில் கிடைக்கும் என்றும் அந்த தகவலில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய பத்திரிகை தகவல் அலுவலகம் உண்மை சரிபார்ப்பு பிரிவு இந்த தகவல் வதந்தி என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி இதுபோல் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என்றும் 500 ரூபாய் நோட்டுகள் செல்லுபடியாகும் என்றும் எக்ஸ் தள பதிவில் கூறியுள்ளது. சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் தகவல் தவறானது என்று தெளிவுபடுத்தி இருக்கும் மத்திய பத்திரிகை தகவல் அலுவலகம் இது போன்ற தவறான தகவல்களை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளது.